அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்னத்துல பிறந்தவங்க நீங்களா இருந்தா இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மூன்று மாதங்களுக்கான ராசி பலன் மற்றும் லக்ன பலன் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்து இந்த ஒன்பது மாதமும் ரிஷப லக்னம் மற்றும் ரிஷபராசிக்கு சுமாரான அப் அண்ட் டவுன் அமைப்பு தான் இருந்துகிட்டு இருக்கு. மீதம் இருக்கிற தொண்ணூறு நாட்களுக்கான அமைப்பு என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சூரிய தசையோ சந்திர தசையோ குரு தசையோ நடப்புல இருந்தா மேல சொல்ற பலன்கள்ல பாதி அளவுக்கு தான் நல்ல பலன்கள் இருக்கும். மற்ற கிரகங்களோட தசை நடக்கிறவங்களுக்கு கோச்சாரத்துல சாதகமான நல்ல பலன்கள் நடக்கும். இப்ப நம்ம ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னம் அவங்களுக்கான பலன் அமைப்புகளை பார்த்தோம்னா, மூன்றாம் பாகவம் சுபகிரக தொடர்புல இருக்கிறதுனால எடுத்த காரியங்கள்ல வெற்றி கிடைக்கும். பல நாள் வீட்டுல தடைப்பட்டுக்கிட்டு இருந்த சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான அமைப்பு இருக்கும். சுப காரியங்களுக்காக கடன் வாங்கும் அமைப்பும் இருக்கிறது. பத்தாம் பாகவம் சற்று பலவீனமா இருக்கிறதுனால தொழில் அமைப்பு சற்று மந்தமாகத்தான் இருக்கும். நீண்ட நாளா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த பதவி உயர்வு, ப்ரமோஷன் அமைப்பு சாதகமா இருக்கும். பல நாட்களாக இருந்த உடல்நல கோளாறு முழுமையா நிவர்த்தி அடையும். இதுவரைக்கும் தற்காலிகமான வேலை அமைப்புல இருந்தவங்களுக்கு நிரந்தரமான வேலை அமைப்பு கிடைக்கிறதுக்கான அமைப்பும் இருக்கிறது. ரிஷபராசியினருக்கு சொந்த இடம் வாங்குறதுக்கான அமைப்பு, அதுவும் கடன் மூலியமா வாங்குறதுக்கான அமைப்பு இருக்கு. மூணாம் இடம் ஒளிபொருந்திய அமைப்புல இருக்கிறதுனால புதிய முயற்சிகள் மற்றும் புதிதாக கத்துக்கொள்றதுக்கான ஆர்வம் உங்களுக்கு அதிகமா இருக்கும். படிக்கும் இளம் பருவத்தில் உள்ளவர்களுக்கு படிப்பின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். காதல் அமைப்புல உள்ளவங்களுக்கு கருத்து வேறுபாடு அதிகரிக்கும் அமைப்பு உள்ளது. லாபஸ்தானத்துல இருக்கிற சனியோட அமைப்பு தன குறைபாட்டையும் பண பற்றாக்குறையும் ஏற்படுத்துற அமைப்புல இருக்கு. பல நாட்களாக ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்னத்துல உள்ளவங்க அரசு வேலைக்காக முயற்சி செஞ்சு தடையான அமைப்புல இருந்ததுல இப்ப அரசு வேலை உறுதியா கிடைக்கிறதுக்கான அமைப்பு இருக்கு. ரிஷபராசினருக்கு தன்னம்பிக்கை குறையறதுக்கான அமைப்பு அதிகமா இருக்கு. கவனமா இருந்துக்குங்க. டிசம்பர் மாத அளவுல கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமா இருங்க. யாரையும் நம்ப வேண்டாம். தேவையற்ற மனக்கவலை குழப்பங்களுக்கு ஆளாகிறதுக்கான அமைப்பு இருக்கு. எச்சரிக்கையோட இருங்க. ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா வெள்ளை நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க. உங்க வீட்டுக்கு அருகில் உள்ள சிவ ஆலயங்களுக்கு சென்று அங்க மகாலட்சுமிக்கு வெள்ளிக்கிழமையில விளக்கு போடுங்க. அது ஒரு சிறந்த பரிகாரமா இருக்கும். ரிஷபராசி ரிஷப லக்னத்தோட அமைப்பை பார்த்தோம்னா நூத்துக்கு அறுபது சதவீதம் சாதகமான தன்மையும் நாற்பது சதவீதம் சாதகமற்ற தன்மையும் இருக்கும். எல்லாரும் நன்றாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.